பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 69, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 வரை. கடவுளே என்னை காப்பாற்றும். வெள்ளம் கழுத்தளவு வந்துவிட்டது. ஆழமிகு நீர் திரளுள் அமிழ்ந்திருக்கின்றேன். நிற்க இடமில்லை. நிலை கொள்ளாத நீருக்குள் ஆழ்ந்திருக்கின்றேன். வெள்ளம் என் மீது புரண்டோடுகின்றது. கத்தி கத்தி களைத்து போனேன். தொண்டையும் வறண்டு போயிற்று. என் கடவுளாம் உமக்காக காத்திருந்து என் கண்கள் பூத்து போயின. காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை விட மிகுதியாயிருக்கின்றனர். பொய்க் குற்றம் சாட்டி என்னை தாக்குவோர் பெருகிவிட்டனர். நான் திருடாததை எப்படி திருப்பி தர முடியும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வலிமை மிகு போர் வீரரை போல் எங்களோடு கூட இருந்து எங்களை அற்புதமாய் வழிநடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு நேரத்திலே கண் விழித்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி. எங்களை விட்டு பிரிந்து போய் விடாதபடி எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குழந்தை செல்வங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்தில் அமைதியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தாங்க முடியாத வேதனையில் இருந்த நேரத்திலே எங்களுடைய வேதனையை கல்வாரி சிலுவையின் வழியாக எடுத்து மாற்றியதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இழிவு வந்த நேரத்திலே எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இழி நிலையை நீர் அப்புறப்படுத்தி இருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, படைகளின் தலைவரே, உமக்காக காத்திருப்போர் ஒரு நாளும் வெட்கமடைந்து போவது இல்லை என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் வெட்கமடையாதபடி எங்களை தேற்றி வழிநடத்துவதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய காரியங்களை செய்வதற்காக உமக்கு நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எப்பொழுதும் பக்க பலனாய் இருக்கிறபடியினால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்க முடிகின்றது ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, உமது கரங்களில் இருந்து வழி விலகி சென்ற நாட்கள் உண்டு. உம்மை நோக்கி இல்லாதபடி ஆண்டவரே எங்களுடைய சொந்த நாட்டத்தின்படி நடந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக. நீர் எங்களோடு கூட இருப்பீராக. வல்லமைமிக்க ஆற்றலை எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களுக்கு நிழலாய் கடந்து வருகின்றீர். உமது இறக்கை நிழலில் எங்களை பாதுகாக்கின்றீர். தகப்பனே, செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு மனம் திருந்தி மனம் மாறி உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களை மன்னிப்பீராக. அநேக பேர் மீது நாங்கள் பொய்க்குற்றம் சாட்டி இருக்கின்றோம். காரணம் இல்லாமல் மற்றவர்களை பார்த்து இழிவாக பேசி இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் திருடாததை கூட திருடிவிட்டோம் என்று சொல்லி எங்கள் மீது பழி சுமத்தியிருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் மன்னிக்கின்றோம். சில நேரங்களில் எங்களுடைய தாய் தந்தையருடைய பொருள்களை நாங்கள் திருடிவிட்டு, பணத்தை திருடிவிட்டு அது தவறு இல்லை என்கின்ற எண்ணத்தோடு அலைந்த நாட்கள் உண்டு. குடிவெறிக்கு அடிமையாய் இருந்த நாட்கள் உண்டு. இந்த நேரத்திலும் கூட எங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த சாத்தானுடைய செயல்களை எடுத்து மாற்றிடுவீராக. சாத்தான் வைத்திருக்கக்கூடிய போலித்தனமான திட்டங்களை அப்புறப்படுத்தி ஆண்டவரே உம்மோடு இருக்கவும் உமது கிருபையும் இரக்கத்தையும் நாடி உமது சித்தத்தை நிறைவேற்ற பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே வலிமை மிகுந்த தெய்வமாய் இருக்கின்றீர். உம்மை சூழ்ந்து இருந்து வான தூதர்கள் தூயவர் தூயவர் தூயவர், விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் தூயவர் என்று இரவும் பகலும் உம்மை துதித்து ஆராதிப்பதைப் போல நாங்களும் துதித்து ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இந்த நாளிலே உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே இந்த குளிர் நேரத்திலே என்னோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்தி உமக்கு நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நகரில் உள்ள பாவிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களோடு நீர் கடந்து வந்து அவர்களை பலப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, எனக்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை, பலவீனத்தோடு இருக்கின்றேன். கத்தி கத்தி களைத்து போனேன், தொண்டையும் வறண்டு போயிற்று என்று சொல்லி ஆண்டவரே உமது திருமுகத்தை பார்க்க காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் கடந்து வருவீராக.
நாங்கள் நடந்து செல்லும் பொழுது ஆண்டவரே, எங்கள் தலைக்கு மேல் வெள்ளம் கடந்து போய் கொண்டு இருக்கின்றது, அந்த அளவுக்கு பிரச்சனையில் தவித்துக் கொண்டு இருக்கிறோமே என்று சொல்லி தலைவராகிய ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. இதோ தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை கைவிட்டு விடாதபடி அவர்களோடு நீர் கூட இருந்து நிறைவான விண்ணக ஆசீர்வாதங்களை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 19வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயில் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவனவாக. ஏனென்றால் நீரே அவர்களுக்கு கற்பாறையும் மீட்பருமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களும் உமக்கு ஏற்றதாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய உள்ளத்தின் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நீர் நிறைவேற்றிடுவீராக. எல்லா எண்ணங்களும் உமக்கு உகந்தவதாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது விருப்பத்தை நிறைவேற்றி உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இவர்கள் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளை கைவிட்டு விடாதபடி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்தும் ஆண்டவரே. உம்மிடம் உதவிக்காக வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உமது கரங்களில் இருந்து உதவியை பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஏனென்றால் அவர்களை பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? அவர்களை காக்கக்கூடிய மாட்சிமிகு தெய்வம் நீர் அல்லவா? பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும் அன்பார்ந்த இயேசு சுவாமி. இதோ இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. முடக்குவாதமுற்ற ஒருவரை அவருடைய நண்பர்கள் உமது திரு சமூகத்தில் தூக்கி வந்த பொழுது உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல் என்று சொன்னீரே. உமது வார்த்தையின்படி இதோ படுக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் எழுந்து தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தி உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ்வார்களாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், குணமாக்கும் வல்லமை கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இந்த ஆத்துமாக்கள் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களுடைய ஜெபங்களை கேட்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.